பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கல்லூரியில எம்பிஏ படித்துக் கொண்டிருந்த மாணவர்களுக்காக ஒரு பயிற்சி பட்டறை ஒன்று நடத்தினோம். மாணவர்களிடமெல்லாம் ஒரு வெள்ளை தாள் ஒன்றை கொடுத்தேன். அவர்களுக்கு ஆச்சரியம், என்ன திடீர்னு வந்த உடனே ஒரு பேப்பர் கையில் கொடுக்குறீங்க சார்? இல்லப்பா, இந்த நாட்டில் நீ பார்க்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஒரு பக்கத்தில் நீ எழுதணும், தேவைன்னா மறுபக்கம் ரெண்டாவது பக்கமும் நீ எழுதலாம். ஆனால் எதெல்லாம் பிரச்சனையோ அதை பார்த்து அதை பற்றி மாத்திரம்தான் எழுதணும். சமுதாய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அரசியலில் பிரச்சனை, குடும்பங்களில் பிரச்சனை, நிர்வாகத்தில் ஆட்சியில் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் எழுதலாம். ஆனால் நல்ல பிரச்சனைகளாகத்தான் எழுதணும், நல்ல விஷயம் எழுதக்கூடாது. அப்படி சொல்லும்போது பக்கம் பக்கமாக எழுத ஆரம்பிச்சாங்க. பத்து நிமிடம் தான் நேரம் கொடுத்தால் கூட பல மாணவர்களுக்கு இரண்டு பக்கம் போதவில்லை. ஒரு மாணவன் எழுது, சார் அடிஷ்னல் ஷீட் தருவீங்களான்னு கேட்டான். அப்போ அவங்க ப்ரொஃபஸர் கூட சொன்னார், சார் இவன் செமஸ்டர் எக்ஸாமில் கூட அடிஷ்னல் ஷீட் வாங்கினதில்லை சார், இப்போ அடிஷ்னல் ஷீட் கேட்கிறார். அடிஷ்னல் ஷீட் வேண்டாம்ப்பா, ரெண்டு பக்கம் என்ன எழுது எழுது எழுதி திரும்ப பெற்று விட்டோம். அடுத்து இன்னொரு வெள்ளைத்தாளை கொடுத்தோம். இப்போ அவர்கள் கொஞ்சம் குழம்பி போனாங்க, இப்போ தானே எழுதி முடித்தோம். இல்லைப்பா, இது பேப்பர் டூ. போன முறை இந்த நாட்டில் பார்க்கிற எதிர்மறையான விஷயங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், இந்த நாட்டினுடைய சாபக்கேடு எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் எழுதி இந்த தாளில் நீங்கள் இந்த நாட்டில் பார்க்கிற நல்ல விஷயங்களை எழுதணும். அதுவும் பத்து நிமிஷம் தான், ரெண்டு பக்கம் எழுதுங்க. நல்ல விஷயத்தை பற்றி மாத்திரம்தான் எழுதணும். அரசியல்ல நல்ல விஷயம் எது, குடும்பங்கள்ல நல்ல விஷயம் எது, சமுதாயத்தில், பொருளாதாரத்தில், ஆட்சியில், நிர்வாகத்தில், எதுவாக இருந்தாலும் சரி, கல்வியில நல்ல விஷயமா எழுது. வாங்கி வைத்து கொண்டு அப்படியே அத்தனை பேர் உட்காந்துருந்தோம். அடிஷ்னல் ஷீட்டு கேட்டான் பாருங்க, அவன்கிட்ட பக்கத்தில் நான் போய் நின்னேன். நாலு வரிக்கு மேலே அவனால் எதுவும் எழுதவே முடியல. அவன்கிட்ட கேட்டேன், தீயதை பற்றி எழுதும் போது அடிஷ்னல் ஷீட் கேட்டே தம்பி, நல்ல விஷயத்தை சொல்றப்ப ரெண்டு நாலு வரிக்கு மேலே உன்னால் எழுத முடியவில்லையே. அவன் சொன்ன பதில் இன்னும் எனக்கு பஞ்ச் டயலாக் அப்படியே இருக்கு. சார் இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார், இதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ் சார். உண்மைதான். இந்த நாட்டில் உள்ள நல்ல விஷயங்களை பற்றி யாராவது சொல்லி அவன் கேட்டதில்லை. வீடுகளில் அதை பற்றி நாம் பேசியதில்லை. பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நேரம் இல்லை. ஆட்சியில் இருப்பவர்களுக்கு தேசத்தை பற்றியே தெரியாது, அரசியல் இருப்பவர்களுக்கு இந்த தேசம் புரியாது. எங்குமே இந்த நாட்டை பற்றிய நல்ல விஷயங்கள் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, பெரியவர்களுக்கு அது தெரிந்தாலும் சொல்வதில்லை. அவனுக்கு எப்படி எழுதுவான், என்ன விஷயம் எழுதுவான்? டிவியை திறந்தா, பத்திரிகையை திறந்தா எல்லாமே இந்த நாட்டை பற்றிய மோசமான விஷயங்கள் தான்.
இந்த நாட்டில் என்னெல்லாம் தவறு நடக்கிறதோ அதெல்லாம் முதல் பக்கத்துல வருது. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தாராம் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றி அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது. இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவண துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவான், ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னு. ஒருத்தர் கொலை ஆயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா?
அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி சீன அதிபரை அழைத்து வந்து மகாபலிபுரத்தை காண்பிக்கிறார். இங்கிருந்து எழுபது ஆண்டு காலம் திருட்டு போன சிலைகள் எல்லாம் உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தாலும் அவையெல்லாம் திரும்பவும் மீட்டு கொண்டு வரப்பட்டு இதுவரைக்கும் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தெய்வ திருமேனிகள் இங்க திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் எட்டு வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜர் சிலை கூட திரும்ப வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு மாத்திரம் நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்றாங்க. வெளியில சொல்லாதீங்க, சில கட்சிக்காரங்களுக்கு தெரியாம இருந்தா நல்லது எவ்வளவு மதிப்புன்னு. அண்ணன் சொன்னாரு, அது இவர் இருக்கிற கழகமா இருந்தா எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, வேற கழகமா இருந்துட்டு அதை அழிக்காம எங்களுக்கு ஒரு வேலை இல்லை எங்களுக்கு. என்கிட்ட ஒரு ஊடகத்துல கேட்டாங்க, அண்ணா திமுகவும் தான் திமுகவை எதிர்க்குது, பிஜேபி தான் எதிர்க்கிறது, ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அண்ணா திமுக திமுகவை திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற நினைக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி திமுகவை அரசியலிலிருந்து அகற்ற நினைக்கிறது. இந்த திமுக செய்த தமிழகத்திற்கு, தமிழுக்கு, தமிழனுக்கு செய்த துரோகத்திற்கு அரசியலிலிருந்தே அகற்றப்பட வேண்டிய கட்சி திமுக என்பதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால காவி இருக்கும் இடத்தில் அண்ணன் அழகுராஜ் அவர்களுடைய கழகம் இருக்கலாம், வேறு கழகம் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் எனது ஆசை. அப்படி இந்த நாட்டில் ஒரு தேசத்தை பற்றின நெகட்டிவ் பிராண்ட் இந்தியா என்று சொன்னால் பெருமை வேண்டாமா? இந்தியன் என்பதில் பெருமை வேண்டாமா? இந்தியாவின் அடையாளங்கள்ல பெருமை வேண்டாமா? அப்படித்தான் இந்த நாட்டை டீகாலனைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். பக்கத்துல சோழவந்தான் பக்கத்துல சுதந்திர போராட்ட காலத்துல சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ மதுரையிலிருந்து ஒரு கலெக்டர் போனான், வெள்ளைக்கார கலெக்டர். நம்ம விவசாயிகள்லாம் உழுதுகிட்டு இருந்தாங்க. விவசாயிகளுடைய உடை என்னவா இருக்குன்னு தெரியும், கோவணம். இந்த வெள்ளைக்கார கலெக்டருக்கு ரொம்ப ஆச்சரியம், அவனுக்கு புரியல இது, இது என்ன ட்ரெஸ், இது கோவணமே அவன் பார்த்ததில்லை.
அடுத்து இன்னொரு சந்தேகம், அந்த ட்ரெஸ் எப்படி நிக்குது அங்கே? ரொம்ப வளைச்சு வளைச்சு கட்டியிருக்கிறான், எப்படி நிக்குதுன்னே தெரியல அவனுக்கு. அவனுக்கு அருணாக்கயர்லாம் தெரியாது. அப்ப சுப்பிரமணிய பிள்ளை அந்த பக்கம் வந்தாரு. அவர் சுப்பிரமணிய பிள்ளைக்கு ஆங்கிலம் தெரியும், அவருக்கு ஆங்கிலம் தெரியும்னு இவருக்கு தெரியும். மிஸ்டர் பிள்ளை கமான் அப்படின்னு கூப்பிட்டான். இவர் போனார். What is this dress அப்படின்னு கேட்டார். இது என்ன ட்ரெஸ் அப்படின்னு. இவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்மளை கிண்டல் பண்றான். நாம கோவணம் கட்டியிருக்கிறது காரணமே இவன் தானே, இவனுடைய சுரண்டல்னால தான் நம்ம இப்படி கோவணம் கட்டிட்டு இருக்கோம். இவனை சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சார் பிள்ளை. அவர் சொன்னாரு, Mister Collector, this is called Indian tie அப்படின்னாரு. Indian tie. அவனுக்கு அடுத்த ஆச்சரியம், டையா? டைனா கழுத்துல இல்ல கட்டணும். அதுக்கும் மிஸ்டர் பிள்ளை பதில் சொன்னாரு, நாங்க அங்கே கட்டுறதாண்டா நீ கழுத்துல கட்டியிருக்க அப்படின்னு.
அண்ணா, எல்லாருக்குமே தாய் மாமானா ஐம்பது வருஷமா தாய் மாமா எங்கண்ணே காணாம போனாரு? எத்தனை சகோதரிகளுக்கு சீர் கிடைச்சது, எத்தனை சகோதரிகள் வீட்டில் விசேஷம் நடந்தது, அப்பெல்லாம் தாய் மாமா எங்கே போனாரு? இல்லை இதே தாய் மாமா நடித்த படத்துக்கெல்லாம் இலவசமாக டிக்கெட் கொடுக்குறாரு, ஆனால் காசு வாங்கிட்டு தான் டிக்கெட் கொடுக்குறாரு. அதனால் தாய் மாமாங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப யோசித்து பயன்படுத்த வேண்டிய வார்த்தைங்கன்னா. அதனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், விஜய் அவர்களுடைய அரசியலை வரவேற்கிறேன், புதியவர்கள் வரணும். ஆனால் பேச்சில் டெப்த் இருக்கணும். சும்மா பாசிசம் கட்சினா ஒரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனா நான் பேசாமல் போனேன்னா அப்புறம் இந்த கட்சியில் நான் இருக்கிறதுக்கு எனக்கு மரியாதை இல்லைங்கண்ணா. நானும் பேசாமல் போயிருக்கலாம், விஜய் அவர்கள் சொல்லுவாங்கப்பா விடுங்கப்பான்னு. ஆனால் இதை கொஞ்சம் டீட்டெயிலாக ஏன் பேசுகிறேன்னாங்கன்னா, இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் பல விஷயத்தை இழந்ததில் இருக்கும், பல விஷயத்தை இழந்திருக்கும். இல்லைன்னா கான்டாக்ட் எங்களுக்கு கிடைக்குதா, நாங்கள் என்ன இதில் எடுத்து சம்பாதிக்கிறோமா? இல்லை, ஒரு ஒரு கொள்கை, ஒரு உத்வேகத்துக்காக இருக்கும். அதனால் என்னுடைய கட்சியை பாசிசம் அப்படி இப்படின்னு சொல்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அதுவும் ரொம்ப மரியாதையாக கண்ணியத்தோடு விஜய் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து நான் பதில் சொல்லியிருக்கேன். அது ஆக்கப்பூர்வமாக பேசியிருக்கேன். மீனவர் பிரச்சனை, ஒரு ஒரு பிரச்சனையும் அதே போல அவர்களும் அணுக வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், அவர் அரசியல் ஆரோக்கியமாக வச்சுக்குவேன். டே ஒன் என்ன சொன்னாங்க? நான் ஆரோக்கியமான அரசியல் தான் பண்ணுவேன், நான் வந்து யாரையுமே பேச மாட்டேன், டே ஒன் சொன்னார். இன்னைக்கு ஒரு வருஷம் கழிச்சு விஜய் அவர்களுடைய பேச்சு நேற்று எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின் மாமாங்கிறாரு. அது வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க, எனக்கு முதலமைச்சர் மேல ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, சரிங்களா? நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே ரெண்டு பேர் விசில் அடிப்பாங்க, ரெண்டு பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும் இன்னைக்கு? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, ஐம்பத்தொரு வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா விஜய் அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா? ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம்? ரெண்டு நிமிஷம் போதும். அதனால் சில வார்த்தைகளை சில இடத்துல பயன்படுத்துவதற்கு முன்பு மக்கள் பக்குவத்தை எதிர்பார்க்கிறாங்க. பக்குவம் இல்லாம எப்படி முதலமைச்சராக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஆனா இலங்கை மீனவர்கள் எத்தனை பேர்த்த நம்ம மீட்டிருக்கோங்கிற புள்ளி விவரம் விஜய் அவர்களுக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான மீனவர்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றோம்.
அவர் பேச பேச மீனவர்கள் மீட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம், பேச பேச நடந்துகிட்டே தான் இருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி எத்தனை முறை டெல்லிக்கு போய் எத்தனை மீனவர்களை மீட்டு கொண்டு நாங்கள் பேசணும்னு அவருக்கு தெரியுமா? எத்தனை முறை திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல, தூத்துக்குடி விமான நிலையத்தில் நம்முடைய மீனவர்களை மீட்டு கொண்டு வரும்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவன் இங்கிருந்து மீனவர் ரிசீவ் பண்ணது அவருக்கு தெரியுமா? இல்ல விஜய் அவர்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? அங்கே மீனவனை மீட்ட பிறகு மத்திய அரசு தன்னுடைய சொந்த பணத்துல, நம்முடைய பணத்துல, வரி பணத்துல ஒரு ஒரு மீனவரையும் டிக்கெட்டை போட்டு இங்க கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விடுறோம். அது விஜய்க்கு தெரியுமா? அல்லது விஜய் அவர்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ஆழ்கடல் துப்பாக்கி சூட்டுல இறந்த மீனவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு குறைவுன்னு அவருக்கு தெரியுமா? இவ்வளவு சரித்திரம் இருக்கும் பொழுது இதே காங்கிரஸ் ஆட்சியில பத்தாண்டு காலம் யூபிஏ இருக்கும் பொழுது எத்தனை மீனவர்கள் இறந்தார்கள்? முன்னூறு நாள், இருநூறு நாள் ஜெயிலில் இருந்தாங்க. இன்னைக்கு இருபத்தொரு நாளைக்கு மேல யாருன்னா இருக்காங்க? ரிப்பீட் அஃபெண்டர்னா மூணு மாசம், அதையும் நம்ம பேசி கொண்டு வர்றோம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல இலங்கையில் ஒரு புதிய சட்டத்தை போட்டு ஒரு படகு மாட்டுச்சுன்னா அதை நாட்டுடைமை ஆக்கிடுவோன்னு புதிய சட்டத்தை இலங்கையில கொண்டு வந்தாங்க. அது விஜய் அவர்களுக்கு தெரியுமா? விஜய் அவர்கள் இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தம். அதாவது புதியவர்கள் வர்றாங்க, புதிய அரசியல் கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் அவர்கள் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேட்கணும், ஒரு சப்ஜெக்டை டீப்பா போகணும், அப்புறம் நம்ம மக்கள் மன்றத்தில் வைக்கணும். ஆனா எல்லைய எல்லாமே நம்ம பட்டும் படாம பாசிசம் ஒரு டிக்கடிப்பா, மீனவர் ஒரு டிக்கடி, கச்சத்தீவு ஒரு டிக்கடின்னு எல்லாமே பேசிட்டு போனா மக்கள் எப்படி விஜய் அவர்களை மாற்றமாக பார்ப்பார்கள்? அதே திமுக லாங்குவேஜ் இவர் பேசுறாரு, அதே இந்த லாங்குவேஜ் விஜய் பேசுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி மாற்றமா? நான் மறுபடியும் சொல்றேங்கன்னா அவர் அரசியல் வந்திருப்பதை நான் வரவேற்கின்றேன். ஆனா சப்ஜெக்டோட பேசணும். ஒரு மாநாட்டில் பேசுறாங்கன்னா சப்ஜெக்டோட ஆதாரப்பூர்வ அடிப்படையில். உலகத்துல இன்னைக்கு இந்தியா ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி. ஒரு ஃபாஸ்டஸ்ட் அரசாக இருந்தால் இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த மாதிரி இருக்குமாங்கன்னா? இன்னைக்கு உலக அளவில் இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய மரியாதை. இதே விஜய் அவர்கள் பிரைவேட் ஜெட்ல போறாங்க, ஃபாரின் கண்ட்ரில போய் ஷூட்டிங் பண்றாரு. இப்ப விஜய் அவர்கள் தன்னை இந்தியன்னு சொன்னா இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு விஜய் அவர்களுக்கு மரியாதை கூடியிருக்கா குறைந்திருக்கா? இதே விஜய் அவங்க துபாய் போனார்னா இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு டபுள் பாடி சர்ச் இருக்கும். இன்னைக்கு சர்ச் இருக்கா விஜய் அவர்களுக்கு? ஏன்னா ஷூட்டிங் எத்தனை நாடு போறாரு, அந்த பெருமை எப்படி வந்துச்சு? இன்னைக்கு இந்தியன்னு சொன்னா மேலை நாடுகள் ஏன் தலை நிமிர்ந்து பார்க்கின்றார்கள்? மோடி என்கின்ற ஒற்றை மனிதன் இருக்கின்ற காரணத்திற்காக. அதனால விஜய் அவர்கள் ஓ இவங்க பிஜேபி வந்துட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு விஜய் அவர்களே தமிழ்நாட்டில் இந்தியால நிம்மதியாக இருக்க முடியும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, மோடி அவர்கள் ஒரு சாட்சி. கவர்மெண்ட் சர்வெண்டா ஒருத்தவங்க இருக்காங்க, revenue inspector, group D, group three இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த சட்டம் இருக்கு. இன்னைக்கு அவங்க லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்டால் உடனடியாக பணியிலிருந்து சஸ்பெண்ட் ஆகிறாங்க. அவர்களுக்கு அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட்ல ஒரு பக்கத்துக்கு இந்த சட்டம் இருக்கும் பொழுது அமைச்சர்களாக இருப்பதற்கு இந்த சட்டம் இல்லை. இதையே முதலமைச்சர் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு ரெவென்யூ இன்ஸ்பெக்டரும் கவர்மெண்ட் சர்வெண்ட் தான், முதலமைச்சரும் கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். ஆனா group A, group B, group C, group டிக்கு இந்த சட்டம் இருக்கு இதுக்கு முன்பே. ஆனா இன்னைக்கு அமைச்சர்கள், பிரதம மந்திரிகள், முதலமைச்சர்களுக்கு இல்லாத காரணத்தினால அந்த நூத்தி முப்பது அமெண்ட் பண்ணி கொண்டு வர்றோம். அதுல முப்பது நாட்கள் அவர்களுக்கு நீதிமன்றத்திற்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம என்ன சொல்றோம்? எஃப்ஐஆர் போட்டோன்னே பதவி போகாதுங்கண்ணா. முப்பதாவது நாளும் நீதி நீதிமன்ற காவல்ல போலீஸ் ஸ்டேஷன் காவல் அவங்க இருக்கும் பொழுது முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்கா அந்த மந்திரி பதவியிலிருந்து கீழே இறங்கணுங்கிறோம். இதுல லூப் ஹோல் எங்கேயுமே இல்லை, பில்ட் ஆயிருக்கு. இரண்டு முறை நீதிமன்றத்துக்கு போக முடியும். இன்னைக்கு எல்லாருமே வாய்க்கிலேயே கத்துறோம், காமராஜர் ஐயா ஆட்சி வேணும், காமராஜர் ஐயா ஆட்சி வேணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சில அரசியல் கட்சிகள் இதை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி காமராஜர் ஐயா ஆட்சி வரும்? லஞ்சம் வாங்கினவன், தப்பு பண்ணவன் ஜெயிலுக்கு போகாம இருந்தா சாமானிய மனிதனுக்கு எப்படி மரியாதை வரும்? ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வரும்? ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதை மறுபரிசீலனை செய்வார்கள் அவருடைய கருத்தை.